அன்பு, பாசம், அரவணைப்பு இந்த உறவுகளைச் சுற்றியே நம் கதைகள் இருக்கின்றன. உண்மையான உறவுகளைப் பற்றி பேசும் இந்தக் கதைகள் உங்களுக்காக. உறவு பாலங்கள் வலுப்பெற சப்ஸ்கிரைப் செய்து நம்ம குடும்பத்தில் இணையுங்கள். காலை பொழுது முதல் மணி ஒலித்ததும் நான்காம் வகுப்பு மாணவர்கள் எல்லோரும் துள்ளி துள்ளி வகுப்புக்குள் வந்தார்கள். அன்று ரவி ஆசிரியர் பெரிய புன்னகையுடன் பலகைக்கு முன் நின்றார். இன்று நம்ம கற்பது விளையாட்டு அறிவியல் என்று அவர் கூறினார். முதல் கேள்வி, காற்றை நாம் காண முடியாததற்கு காரணம் என்ன? கார்த்திக் விரைவாக கை நீட்டி, அதை பார்க்க கண்ணாடி போட்டுக்கொள்வது மறந்து போச்சு சார் என்றான். அறை முழுக்க சிரிப்பு. ரவி சார் சிரித்தார். அது இல்லை குட்டீஸ், காற்றே வடிவமற்றது, ஆதலால் கண்களால் பார்க்க முடியாது என்றார். அடுத்து அவர் கேட்டார், மரம் ஏன் பச்சையாக இருக்கும் தெரியுமா? சிறுமி மீனா எழுந்து, நாம் தினமும் பச்சை தண்ணீர் ஊற்றுவதனால் என்று சொல்லிவிட்டு தன் வாயையே தானே மூடிக்கொண்டாள். வகுப்பு இன்னும் பெரிதாகச் சிரித்தது. ரவி சார் சிரிப்பை அடக்கிக் கொண்டு, இல்ல மீனா, குளோரோபில் என்பதால்தான் மரம் பச்சையாகத் தெரிகிறது என்றார். மூன்றாவது கேள்வி, பூமி ஏன் சுழல்கிறது? அப்போதே பிரசாத் நின்று, யாரோ ரிமோட் போட்டு ஆன் பண்ணிட்டு இருப்பாங்க சார் என்றான். சிரிப்பில் டெஸ்கே குலுங்கியது. ரவிசார் மகிழ்ச்சியாக மாணவர்களை பார்த்தார். குட்டீஸ், உங்கள் பதில்கள் நகைச்சுவையானாலும் உங்க மூளை நன்றாக வேலை செய்கிறது. அறிவியல் என்பது நம்மைச் சுற்றிய உலகை ஆராய்வது. சிந்திக்கத் தெரிந்தவனே புத்திசாலி. சிரித்தாலும் சரி, தவறாக பதில் சொன்னாலும் சரி, கேள்வி கேட்பதும் முயற்சி செய்வதும் முக்கியம். அவர் முடித்தவுடன் மாணவர்கள் ஆரவாரமாக கைத்தட்டிக் கொண்டனர். அந்த நாள் முதல் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்துப் பார்த்து ஏன் என்று கேட்கத் தொடங்கினர். நல்ல விஞ்ஞானிகளாகும் பாதையில்.